ஆகஸ்ட் பதினேழு அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூடாமணிக்காக முத்துப்பாண்டி சாட்சி கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. இலை அத்தைய இன்னும் பத்து நாளைக்குள்ளே கேரளா ஜெயிலில் போய் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா என்னையா வெளியூர் போலீஸ் எல்லாம் வந்து நம்ம சின்னையா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. டேய் அது கேரளா போலீஸ் சூடாமணியை இன்னும் பத்து நாளைக்குள்ள ஜெயிலுக்கு வர சொல்லணுங்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. அவ திரும்ப ஜெயிலுக்கு போகவே கூடாது, போயிட்டா பெரிய பிரச்சனையாயிரும். நம்ம என்னையா பண்ண முடியும்? நம்ம ஜெயிலுக்குள்ளே இருக்கிறோம், வெளியே இருந்தாவது ஏதாவது பண்ணலாம். டேய் நம்ம உடம்பு மட்டும் தான் ஜெயிலுக்குள்ளே இருக்குது, நம்மளோட மனசு மூளையும் இன்னும் வெளியே தான் இருக்குது. ஏதாவது பண்ணணும். அந்த சூடாமணியை நான் தான் என் கையால் கொலை பண்ணணும், அப்போ தான் என் ஆத்திரம் அடங்கும் அப்படின்னு சௌந்தரபாண்டி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கய்யா, அந்த நிக்காராம பாருங்க, அந்த போலீஸ் நம்ம கையாளு தான், அவன்கிட்ட சொல்லி எப்படியாவது அந்த பாத்திர கடைக்காரனை வர சுச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சண்முகத்துடைய வீட்டில் எல்லாருமே சாப்பிட்றதுக்காக வந்து உக்காந்துருக்குறாங்க. சூடாமணி எனக்கு பசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வைகுண்டம் இவங்க ரெண்டு பேருமே வந்து மூஞ்சியை தூக்கி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க பசிக்கலன்னு சொல்லிட்டு. உங்க ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சு? வீட்டில் யாராவது ஏதாவது சொன்னாங்களா? இல்லை இல்லை. அப்புறம் எதுக்காக இப்போ மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு சின்ன பிள்ளைங்க மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறீங்க? வரீங்களா இல்லையா சாப்பிட்றதுக்கு? டேய் அதெல்லாம் உனக்கு தெரியாது, அது வேற பிரச்சனை போய்கிட்டு இருக்குது. அண்ணே பேசாம அப்பாவுக்கு இந்த மாசம்தான் அறுபதாவது பிறந்த நாள், அப்பாவுக்கு அறுபது வயசாயிருச்சு. நம்ம வேணும்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஊர் முன்னாடி அறுபதாம் கல்யாணம் பண்ணி வைக்கலாமா அப்படின்னு வீரா சொல்றாங்க. இதுவும் நல்லா இருக்குதே, பேசாம வாயை மூடுறீங்களா? ஒருத்தி கல்யாணம் ஆகாம கண் கசக்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறா. இந்த நேரத்துல எங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் ஒரு கேடா? நான் என்ன சொன்னேனோ அதை மட்டும் செய்யுங்க. எப்படியாவது ரத்னாவுக்கு இந்த கல்யாணம் நடந்தாகணும். நான் இங்கிருந்து போகிறதுக்குள்ள அவ கல்யாணத்தை நல்லபடியா பார்த்துட்டு போகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சூடாமணி. தயவு செஞ்சு கல்யாண பேச்சை யாருமே எடுக்காதீங்க, எனக்கு இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பமே இல்லை அப்படின்னு கோவிச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க ரத்னா. அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாத, இந்த கல்யாணத்தை நீ ஜெயிலுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடியே ஏதாவது பண்ணி நான் நடத்தி வைக்கிறேன். டேய் அத்தைக்கு திரும்ப ஜெயிலுக்கு போகிறதுல விருப்பமே இல்லடா, ஏதாவது நம்ம தான் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பரணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் பாத்திர கடைக்காரன் ஜெயிலுக்கு வந்தாடுறான். முப்புடாதி போயிட்டு, சார் அந்த பாத்திர கடைக்காரரு உங்க அப்பாவை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாரு, நம்ம பார்க்க விடுவோமா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பெயிலு எதுவும் பேசுறதுக்காக வந்திருப்பாங்க, பார்த்துட்டு போறாங்க வீடு அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லிடுறாங்க. பாத்திர கடைக்காரனும் சவுந்தரபாண்டிக்கிட்ட போய் பேசுறாங்க. ஐயா எதுக்காக சம்மந்தி என்னைய வர சொன்னீங்க? உங்களுக்காக தான் நான் போய் வக்கீல் எல்லாம் பார்த்துருக்குறேன். அவங்க சனியனோட கேஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால உங்களுக்கு பெயில்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சனியன் கூட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை தான் அப்படின்னு சொல்றாங்க. டேய் அதுக்காக நான் சனியனை நான் கொல்லவா முடியும்? அவன் ரொம்ப கை கைவசமான ஆளு, நான் என்ன சொன்னாலும் செய்வான், அவனெல்லாம் என்னால் எதுவும் பண்ண முடியாது, வேற வழி இல்லையா, நீங்கள் வெளியே வரணும்னா அவனை ஏதாவது பண்ணுனாதான் உண்டு அப்படிங்கிற மாதிரி அந்த பாத்திர கடைக்காரன் சொல்கிறான். ஐயா எனக்கு ஒரு ஐடியா தோணுது சம்மந்தி, பேசாம சனியனை ஆளை வச்சு கடத்திட்டா என்ன?
அவனை கடத்தி நம்ம ஒளிச்சு வச்சுக்கிட்டோம்னா எப்படியும் உங்களுக்கு பெயில் கிடச்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் நினச்ச மாதிரியே வெளியே வந்து நீங்கள் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அது அத்தனையுமே செஞ்சாரலாம் அப்படின்னு பாத்திர கடைக்காரன் சொல்கிறான். இப்போ தாண்டா உன் மூளை நல்லபடியாக வேலை செய்யுது. இந்த ஊருக்குள்ளே இருக்கிற ரவுடி பசங்க எல்லாத்தையுமே நம்ம சனியனுக்கு தெரியும். நம்ம யாரை வச்சு கடத்துறது? நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, வெளியூரில் இருந்து ஆளை இறக்கி சனியனை கடத்த வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதை முப்பிடாதி அரைங்குறையுமா கேட்டுட்டு சண்முகத்திட்ட வந்து சொல்கிறாங்க, பிரசிடண்ட் சால்வார் அந்த பாத்திர கடைக்காரரு அந்த சவுந்தரபாண்டிகிட்ட வந்து ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் இந்த சனியனுக்கு வயிற்ற கலக்குதுன்னு சொல்லி என்னைய பாத்ரூம் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் ஏதோ சீரியஸாக பேசிகிட்டு இருந்தாங்க, அது மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் என்ன விஷயம் பேசுனாங்கன்னு எனக்கு கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் போங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சண்முகம் சொல்கிறாங்க. பாத்திர கடைக்காரனும் நிறைய ரவுடி பசங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு இன்னைக்கு நான் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எப்படியாவது அந்த சனியனை கடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் உன்னைய கடத்துறேன் அப்படின்னு சண்முகம் பரணி எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. சண்முகத்தை பார்த்த உடனே பயங்கர சாக்காகி நிற்கிறாங்க பாத்திர கடைக்காரன். என்னையா எதுக்காக தேவையில்லாமல் இப்போ என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீ எதுக்காக தேவையில்லாமல் என்னோட பிரச்சனையில தலையிட்டு இருக்கிற அப்படின்னு சண்முகம் வந்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. அந்த பாத்திர கடைக்காரனையும் பலாருன்னு கன்னத்தில் ஒரு அறா விட்டுறாங்க. அவனுக்கு கோவம் வந்துட்டு இதுக்கப்புறம் உன் குடும்பத்தை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொன்ன உடனே ச சண்முகம் வந்துட்டு பயங்கர கோபத்தோட சட்டையெல்லாம் பிடிச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.